ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய ஈவினிங் ரொட்டீன் விழா. இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்பெஷலான நாள். ஏன்னா நாங்கள் கலக்கா போடுறோம், கொல்லியில் வேர்க்கடலை விதைக்கலான்னு இருக்கிறோம். அதனுடைய ஃபுல் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அப்பா வந்து வேர்க்கடலை போடுறதுக்காக இப்போ ஒரு நாலு மணி இருக்குது ஈவினிங்கு. இது வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ தான். நாலு மணி இருக்கும். வேர்க்கடலெல்லாம் எடுத்து அப்பா சைக்கிளில் கட்டிட்டு கொல்லிக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அப்பா கொல்லிக்கு கிளம்பிட்டாரு. அப்பாவும் கிளம்பிட்டாரு. அவர் பின்னாடி அம்மாவும் மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்காக பக்கெட் இங்கேயே இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு அதில் கஞ்சி தண்ணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு அம்மாவும் கிளம்பிட்டாங்க. அம்மா கூட நானும் குட்டி பொண்ணை வச்சுக்கின்னு அம்மா கூடவே கிளம்பிட்டோம். வண்டி வந்து ரிப்பேரு, அதனால் சைக்கிளில் போகிறோம். நானும் பாப்பாலாம் அம்மா மூணு பேரும் நடந்து போகிறோம். போகிற வழியில் கடை இருக்குது. அங்கே வந்து அம்மா மஞ்சள் குங்குமம் கற்பூரமெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டிலேருந்து கொல்லிக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் கிட்ட ஆகும், ஃபுல்லுமே பச்சை பசேன்னு காடாக தான் இருக்கும் அப்படின்னு. அந்த வீடியோ வேணும்னா நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துங்க. டிராக்ட்ரி ஏற்கனவே முன்னாடியே போயிடுச்சு. அந்த நாயெல்லாம் பார்த்துட்டு குட்டி பொண்ணு நல்லா சிரிச்சிட்டு குஷாலமாக கொஞ்ச நேரம் நடந்து வரணும்னு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே போயிட்டு டிராக்ட்ரியெல்லாம் வந்துட்டு இருந்தது. எப்போவுமே எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனாலுமே பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாங்க.
பா நீ பண்ணிப்பா பா நீ போப்பா, நீ தான் போ. கலக்கா போடணும்.
கலக்கா பாருங்கள், இது வெள்ளைக்கொட்டை. அம்மா வந்து பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி பொண்ணு வந்து அங்கே டிராக்ட்ரி ஓடிட்டு இருக்குது. நாங்கள் வந்து அம்மா கையிலே தான் விதைச்சிட்டாங்க. ஒரு சிலரெல்லாம் ஏர் வச்சு போடுவாங்க, ஒரு சிலர் கலக்கா கொட்டை போடுறதுக்குன்னே மிஷின் இருக்குது, அதை வச்சு போடுவாங்க. நாங்கள் அம்மா வந்து கொஞ்சமாக தான் இருக்குது கலக்கா கொட்டை. ஏன் அந்த டிராக்டரியில் கலக்கா கொட்டை போடுற டிராக்டரியில் போட்டாக்கா பருப்பு நிற்கும், நிறைய நாலு கிலோ அஞ்சு கிலோ பருப்பு அப்படியே நின்றுடும், போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பருப்பு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா கையிலே விதைச்சிட்டாங்க. இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க அம்மா. பூஜை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு கற்பூரம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிப்போம் நாங்கள்.
என்னம்மா பாக்குற? ஜேஜி கும்பிடு, ஜேஜி ஜேஜி இங்க பா, ஜேஜி. ஐயோ, ஜேஜி கும்பிடு, ஜேஜி.
பாருங்கள், அம்மா பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் எங் இந்த சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு புத்து இருக்குது, அந்த புத்துக்கும் பூஜை பண்ணுவாங்க.
ம், ஜேஜி கும்பிட்றா பாரும்மா.
இப்போ பாருங்கள், மல்லிகைப்பூ பக்கத்துலேயே மல்லிகைப்பூ செடி இருந்தது.
ஜேஜி கும்பிட்றியா நீ?
ஜேஜி கும்பிடுனா பாப்பாவும் ஜேஜி கும்பிட்டாங்க. இது பாருங்கள், அம்மா கலக்கா கொட்டை போட்டாங்க சாமி கும்பிட்டுட்டு. இப்போ அந்த புத்துக்கும் கும்பிட்டுடலாம். ஏன்னா பக்கத்துலேயே சாமி இருக்குதுல்ல, அங்கே டிராக்டர் உழுதுட்ருக்கு. அது உழட்டும்னு சொல்லிவிட்டு அம்மா அதுக்குள்ளே வந்து இந்த சாமிக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கரும்பு தோட்டம் இருக்குது. நான் கரும்பு தோட்டத்துக்கு தண்ணி கட்டுற வீடியோலாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸில் தான் இருக்கு போட்டிருப்பேன், லாங் வீடியோலாம் போடல. ஒரு சில லாங் வீடியோவும் போட்டிருப்பேன். இங்கே பக்கத்துலேயே சூளம் வச்சு நாங்கள் முன்ன சாமி கும்பிட்டோம். இந்த சூளமும் இருக்குது, பக்கத்துலேயே கரும்பு காடு இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாழ்ந்த எங்களோட குடிசை வீடு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டிராக்டர் உழுதுடுச்சு, அம்மா இப்போ விதைச்சிட்ருக்காங்க. எல்லா கலக்கா போட்டு விதைச்சிட்டு அவங்க விதைக்கிட்டோம். அப்பா வந்து பால் கறந்துட்டு இருந்தாங்க. சரி நான் விதைச்சிட்ருக்கேன், நீ போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. நானும் குட்டி பொண்ணும் டீ போடுறதுக்காக கிளம்பிட்டோம்.
அங்க பாரு ஆயா ஆயா விதைக்கிறாங்க பாரு, நீ போய் விதை.
வர கம்முனே இருக்க மாட்டேன்றா ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு போட்டுகிட்டே இருக்கா.
நீ விதைக்கிறியான்னு சொல்லு.
சரி நீ விதைம்மா, நான் போய் டீ போடுறேன், வந்து குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போட கிளம்பிட்டேன்.
லக்க அங்க வா, நான் இரு.
பாருங்கள், கல் இருக்குதான். கந்தாண்டை வந்துட்டு நாங்கள் கல் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கல்லுங்கள்லாம் இருக்குது. அப்பா பால் கறந்து வச்சுட்டுருக்கிறாரு பக்கெட்டில். பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான். கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் வீட்டிலேருந்து சர்க்கரையும் டீ தூளும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அங்கே உழுதுட்ருக்காங்க பாருங்கள். ஒரு கொல்லி முடிச்சிட்டாங்க, ரெண்டாவது கொல்லி உழுதுட்ருக்காங்க. தெரியுதுங்களா? இப்போ டீ போடலான்னு சொல்லிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பற்ற வச்சு டீ போட வேண்டியது தான். பாலெல்லாம் ரெடி பண்ணிட்டு அடுப்பு பற்ற வைக்கலான்னு அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கேன். நாங்கள் நிறைய டைம் இந்த மாதிரி இந்த சின்ன அடுப்பில் தான் மதியம் ஒரு சில டைமில் கூலி ஆளுங்களெல்லாம் கூப்பிடுவோம். அந்த டைமில் கூட இந்த அடுப்புலேயே சாப்பாடெல்லாம் செஞ்சு இங்கே கிணத்துக்கு எட்டாண்டி வாழை இலெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தான் ரொம்ப பிடிக்கும். குட்டி பொண்ணு வேறு கூட வந்துட்டுருக்கா. கை கால் வச்சுன்னு அவள் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க மாட்டேன்றா ஃப்ரெண்ட்ஸ். அவளை வச்சுக்கிட்டு நான் டீ போட்டேன். டீ போட்டு அம்மாவை கூப்பிட்டு அம்மாவே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவளை வச்சுக்கிட்டு நான் டீ போட்டிருந்தேன். பாருங்கள், நல்லா எரியுது அடுப்பு. இந்த மாதிரி இயற்கையாக சம் ஃபுல்லு பச்சை பசேல்னு சில்லுன்னு காற்று. இது கூட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எதுனா ஒரு ஸ்நாக்ஸும் செஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலை, டீ மட்டும் தான் செஞ்சுருந்தோம். அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டிலேருந்தே சர்க்கரையும் டீ தூளும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே அந்த அளவுக்கு நாங்கள் மழைலாம் பெய்யறதுனால இங்கே எதுனா வச்சாக்கா காக்கா தூக்கின்னு போய்டும், மழையில் நனைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளும் எடுத்துன்னு வரதில்லை. வேணும்னா அப்போத்துக்கு மட்டும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துப்போம். நாங்கள் வரப்போவே என்னுடைய ஹேண்ட்பேக்கில் பாப்பாவுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, தண்ணி, அதுக்கப்புறம் அம்மா டீ தூள் மட்டும் எடுத்துகிட்டு வா, சர்க்கரை அங்கேயே இருக்குன்னு சொன்னாங்க. நான் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்க்கரை டீ தூள் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது ரெண்டுத்தையும் இதை கூட சேர்த்துக்கலாம். டீ தூளை வந்து குட்டி பொண்ணு எடுக்க பார்த்தா அவகிட்டேருந்து அதை பத்திரப்படுத்தி வச்சாச்சு.
பாருங்கள், இப்போ இதை க்ளோஸ் பண்ணி இதை திரும்பவும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொதித்து வருது டீ. அதுக்குள்ளே அம்மா வந்து ரெண்டு கொல்லி விதைச்சிட்டாங்க. விதைச்சிட்டு ஒரு டைம் ஒரு சால் ஓட்டிட்டு விதைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சால் ஓட்டுவாங்க. நாங்கள் ரெண்டு கொல்லி மூணு கொல்லி போட்டிருக்கோம் கலக்கா. பால் நல்லா காஞ்சி டீ பொங்க போகுது. புகை வேறு சரியான புகை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன தான் கேஸில் வச்சு குடித்தாலும் அடுப்பில் வச்சு டீ குடிக்கிறது ஒரு தனி சுகம்தான். அது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. ரொம்பவுமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. பொங்கி நல்லா பொங்கி வரப்போகுது. டீ ரெடி ஆயிடுச்சு. அம்மாவை கூப்பிட்டு அம்மா வந்து வெடிக்கட்டி எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் குட்டி பொண்ணை வச்சுட்டு இங்கே இருந்து நானும் கொஞ்சம் குடித்தேன். அவள் டீ காஃபி பால் எதுவுமே குடிக்க மாட்டாள். அதனால் நான் மட்டும் டீ குடிச்சிட்டு அவளுக்கு ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்டும் ஒரு லேஸ் பேக்கெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் அவ அவளுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய ஈவினிங் ரொட்டீன் விலாக். டீ குடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு கொல்லியில் வந்து கொஞ்சமாக கொத்தவரக்காய் இருக்குது, அதை நடலாம்னு சொல்லிட்டு அம்மா நட்டுருக்காங்க. அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம்.